வணக்கம் குட்டீஸ். இன்னைக்கு நாம பார்க்க போறது மெய் எழுத்துக்கள். மெய் எழுத்துக்கள் மொத்தம் 18. இக்கு முதல் இன்னு வரை உள்ள புள்ளி வைத்த அனைத்து எழுத்துக்களும் மெய் எழுத்துக்கள். வாங்க குட்டீஸ், என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க.
மெய்யெழுத்துக்கள் மொத்தம் 18. இக், இங், இச், இஞ்ச், it, இன், இத், இந்த், இப், இம், இய், இர், இல், இவ், இழ், இல், இற், இன்.
இய் இடம்பெறும் சில சொற்களை நாம் காணலாம். என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க குட்டீஸ். ஈ வாய், வா ஈ வாய். இய் மாங்காய், மா இங் கா இய் மாங்காய். இய் பாய், பா இய் பாய். இய் மிளகாய், மீ ளா கா இய் மிளகாய். இய் ரூபாய், ரூ பா இய் ரூபாய். இய் நாய், நா இய் நாய். இய் கொய்யாப்பழம், கோ எய் யா இப் ப ழ இம் கொய்யாப்பழம். இய் தேங்காய், தே இங் கா இய் தேங்காய். எழுத்துக்கள். மெய்யெழுத்துக்கள் மொத்தம் 18. இக்கு முதல் இன்னு வரை உள்ள புள்ளி வைத்த அனைத்து எழுத்துக்களும் மெய் எழுத்துக்கள். வாங்க குட்டீஸ், என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க.
மெய்யெழுத்துக்கள் மொத்தம் 18. இக், இங், இச், இஞ்ச், It இன் இத் இந்த் இப் இம் இய் இர் இல் இவ் இழ் இல் இற் இன்.
இய் இடம்பெறும் சில சொற்களை நாம் காணலாம். என்னுடன் சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க குட்டீஸ். ஈ வாய், வா ஈ வாய். இய் மாங்காய், மா இங் கா இய் மாங்காய். இய் பாய், பா இய் பாய். இய் மிளகாய், மீ ளா கா இய் மிளகாய். இய் ரூபாய், ரூ பா இய் ரூபாய். இய் நாய், நா இய் நாய். இய் கொய்யாப்பழம், கோ எய் யா இப் ப ழ இம் கொய்யாப்பழம். இய் தேங்காய், தே இங் கா இய் தேங்காய்.
ஆ அம்மா, ஆ இம் மா அம்மா. ஆ அம்மா, ஆ இம் மா அம்மா. ஆ ஆடு, ஆடு ஆடு. ஆ ஆடு, ஆடு ஆடு. இ இலை, இ லை இலை. இ இலை, இ லை இலை. இ ஈசல், இ ச இல் ஈசல். இ ஈசல், இ ச இல் ஈசல். உ உரல், உ ர இல் உரல். உ உரல், உ ர இல் உரல். ஊ ஊதல், ஊ த இல் ஊதல். ஊ ஊதல், ஊ த இல் ஊதல். ஏ எலி, ஏ லி எலி. ஏ லி எலி, ஏ லி எலி.
ஏ ஏணி, ஏ நி ஏணி. ஏ ஏணி, ஏ நி ஏணி. ஐ ஐந்து. ஐ இந்து ஐந்து. ஐ ஐந்து. ஐ இந்து ஐந்து. ஓ ஒட்டகம். ஓ இட்ட க இம் ஒட்டகம். ஓ ஒட்டகம். ஓ இட்ட க இம் ஒட்டகம். ஓ ஓநாய். ஓ நா இ ஓநாய். ஓ ஓநாய். ஓ நா இ ஓநாய். ஔ ஔவையார். ஔ வை யா இர் ஔவையார். ஔ ஔவையார். ஔ வை யா இர் ஔவையார். அக் எஃகுவாள். ஏ இக்கு எஃகு வா இல் வாள். அக் எஃகுவாள். ஏ இகு எஃகு வா இல் வாள். எஃகுவாள்.
உயிர் எழுத்துக்கள் மொத்தம் 12. ஆயுத எழுத்து 1. ஆ முதல் ஔ வரை உள்ள எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள். அக் ஆயுத எழுத்து. ஆ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. ஆயுத எழுத்து அக்.